இந்த சனி செவ்வாய் தொடர்பு ஒருவருடைய ஜாதகத்துல இருக்கும் பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையையே ஒரு போராட்ட களமாக மாற்றி வைத்து விடுகிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, வாழ்வில் எந்த ஒரு அங்கமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றையும் அவர்கள் போராட்டத்திற்கு பின்னரே அதனை சாதிக்க முடியும் என்கின்ற நிலை ஏற்படுகிறது. படிக்கும் காலத்தில் படிப்பில் போராட்டம், வேலை செய்கின்ற காலகட்டத்தில் வேலையில் போராட்டம், குடும்ப உறவுகள்னு வரும்போது அங்க திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டத்தை கொடுத்துருதுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்கின்றார்கள். கடன் அப்படிங்கிறது இவங்க கூடவே ஒட்டி பிறந்த ஒன்னாக அமைந்து விடுகிறது. ஒரு பத்து சதவிகிதம் பேரு தான் அந்த சனி செவ்வாய் தொடர்புல ஒரு பத்து சதவீதம் பேருக்கு தான் கடன்ற பிரச்சனை இருக்காது. அவங்க இன்ஜினியரிங், இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, கனரக வாகனங்கள் சம்பந்தப்பட்ட இதுல வந்து ஒரு நல்ல நிலையில இருக்கிறாங்க. ஆனால் மீதி தொண்ணூறு சதவீதம் பேருக்கு வாழ்க்கையில பண ரீதியான பிரச்சனைகளை கொடுத்துருது. பொருளாதாரம் நல்லா இருக்கிறவங்களுக்கு நோயை வலுவா கொடுத்துருதுங்க. அந்த நோய் அப்படிங்கிறது அவங்களுக்கு காலத்துக்கும் இருந்து தொந்தரவு பண்ணக்கூடிய மாதிரியான நோய்களை கொடுத்துருது. ஒரு சிலருக்கு விபத்துக்கள் ஏற்பட்டுருது. அதே மாதிரி இவங்களுக்கு பல் சார்ந்த பிரச்சனைகள்ங்கிறது தவிர்க்க முடியாத ஒண்ணா இருக்குது. அதுவும் பெண்களுடைய பாடுங்கிறது ரொம்ப சிரமம். ஏன் அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு கணவனை குறிக்கக்கூடிய கிரகம்ங்கிறது செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து சனியோட சேரும் பொழுது கணவரால் மன வருத்தங்கிறது அந்த பெண்களுக்கு ரொம்ப இருந்துகிட்டே இருக்கு. ஒண்ணு, கணவர் கண்டுக்காம இருக்கிறதுனாலேயே அந்த பொறுப்பு குடும்ப சுமைகள் எல்லாம் அந்த பெண்களுக்கு வருது. இன்னொன்னு, கணவர் அதை பண்ணாத இதை செய்யாத ரொம்ப நெருக்கடி கொடுக்கக்கூடிய கணவரா வந்துடுறாங்க. இல்லைன்னா கண்டுக்காமையே விட்டுட்டு தன்னுடைய பொறுப்புகளை தட்டுக்கழிப்பதனால் அந்த பெண்ணிற்கு அந்த சுமை கூடுகிற ஒரு அமைப்புலையும் இருக்கு. இந்த ரெண்டு தான். இன்னும் ஓவரா ப்ரெஷர் பண்ற கணவன் அமைஞ்சிடுறாங்க. இல்லை அப்படின்னா கண்டுக்காமையே இருக்கக்கூடிய ஒரு கேர்லெஸ்ஸான கணவன் அமைஞ்சிடுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பாவம் தான் சொல்லணும். என்னுடைய திருமண வாழ்க்கையில நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு எந்த ஒரு சனிச்செவ்வாய் இருக்கிற பெண்ணுமே சொல்லிட முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த பிரச்சனைகளை கொடுத்துருது. இன்.